செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற சர்வம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை ஒன்பது என்று வருகிறது. ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்பிறை அன்று, வளர்பிறை பிரதமை திதி, பிரதமை திதி வளர்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை, உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போமேயானால், இந்த வருடம் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் செல்ல இருக்கிறார், ஏழாம் இடம் செல்ல இருக்கிறார். மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி முதல் கண்டக சனி உங்களுக்கு ஆரம்பிக்கிறது. கண்டக சனி என்றால் கண்டம் என்று பொருள் அல்ல. கண்டக சனி என்றால் கண்டவர்கள் உங்கள் மீது கண்படுகின்ற சனி என்றுதான் பொருள். அதாவது தேவையில்லாமல் உங்கள் மீது கண்படுவார்கள் என்றுதான் பொருளை தவிர கண்டத்தை ஏற்படுத்தாது. இந்த கண் படுவதனால் உங்களுடைய காரியங்கள் தாமதமாகும். தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு தொழில்துறையில மாற்றங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதாவது உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே குருபகவான் மே பதினான்காம் தேதி வரை வருகிறார். பதினாலாம் தேதிக்கு பிறகு, அதாவது மே பதினான்காம் தேதி வரை உங்கள் ராசிக்கு பார்வையிட்ட குரு பகவான் மே பதினாலாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் வருகிறார். ஆகவே தொழில்துறையில இடமாற்றங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆனால் கண்டகசனி நடந்து கொண்டிருப்பதனால் இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அடுத்த வேலை கிடைக்கும் வரை இருக்கின்ற வேலையை விடாமல் இருப்பதனால் எடுக்கின்ற வேலையை விட்டுவிட்டு அடுத்த வேலையை தேடினால் வேலை கிடைப்பதில் தாமதமாகிவிடும். சில காலங்கள், சில மாதங்கள் வேலையில்லாத சூழ்நிலைகள் உருவாகும். இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். அதற்கான குருபலம் உள்ள காலம் என்று பார்த்தால் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்களில் குருபான் சஞ்சாரம் செய்கின்ற பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ஒரு மாத காலம், அதாவது சித்திரை மாதம் நல்ல குருபலம் இருக்கிறது. அடுத்து புனர்பூசம் நாலாவது பாதத்தில் வருகின்ற பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதாவது நவம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர், அதாவது ஐப்பசி கார்த்திகை, இந்த காலங்களில் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் திருமணமாகாத இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கும் பெண்களும் நிச்சயமாக திருமணம் கைகூடும். ஆனால் திருமணம் முடிந்தால் வெளியிலே அதிகமாக பகிராமல் உடனடியாக திருமணத்தை நடத்துவது நல்லது. காலதாமதம் செய்யக்கூடாது. காலதாமதம் செய்வதால் திருஷ்டி அதிக ஏற்படுவதன் காரணமாக, கண்டக சனியின் காரணமாக காலதாமதம் ஏற்பட்ட சிறிது அந்த திருமண காரியங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்த குரு பகவான் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு பத்தாம் இடத்திலே வருவதனால் தொழில்துறையிலே புதிய மாற்றங்கள் நிகழும். அந்த மாற்றங்கள் ஓரளவு நல்ல மாற்றங்களாகவே இருக்கும். மே பதினெட்டு முதல் உங்கள் ராசியில் இருந்த கேதுவும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்த ராகுவும் விலகி மே பதினெட்டு முதல் ஆறாம் இடத்திலும் பன்னிரெண்டாம் இடத்திலும் கேதுவும் ராகுவும் சஞ்சாரம் செய்கிறார்கள். அதன் மூலமாக ஓரளவு பழைய பாக்கிகள் வசூலாகும். வசூலானாலும் அதை ஸ்பெகுலேஷனில் போடக்கூடாது, மற்றவர்களுக்கு கடனாக கொடுக்கக்கூடாது. கொடுத்தால் அந்த பணம் திரும்பி வருவதில் காலதாமதம் ஏற்படும். அடுத்து ஹஸ்தமத்திலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் தொழில்துறையிலேயே புதிய மாற்றங்கள் இருக்கும். மாற்றங்கள் வந்தால் அதை தாராளமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். மகசூல் வந்தாலும் திருஷ்டி காரணமாக சிறு தடைகளும் பிரச்சனைகளும் ஏற்படும். ஆகவே அருகில் இருக்கிற வேளாண் அரங்கிற்கு சென்று அங்கே இருக்கிற விஞ்ஞானிகளுடைய வேளாண் விஞ்ஞானிகளிடம் கலந்து ஆலோசித்து எதை பயிரிடலாம் என்று கேட்டு பயிரிடுவது மிகவும் சிறப்பானது. மாணவர்கள் மிகுந்த கருத்துடன் படித்து நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். சாதாரணமாக ஏனோ தானோ என்று படித்தால் மீண்டும் தேர்வு எழுதக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். பெண்களுக்கு யோகமான ஆண்டு ஆகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் இந்த ஹஸ்தநட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெண்ணாக இருந்தால் குடும்பத்தில் புருஷனுக்கும், ஆணாக இருந்தால் மனைவிக்கும் காலதாமதங்கள், உடல் வலிகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு சரியான மருத்துவம் செய்தால் ஓரளவு சரியாகிவிடும். அடுத்து இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். இருக்கின்ற வேலை விடாமல் வேறு வேலை கிடைக்கும் வரை இருக்கும் வேலை விடாமல் இருப்பதுதான் நல்லது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் திருஷ்டி காரணமாக குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் கெட வாய்ப்பு இருக்கிறது. அதாவது கருவுக்கு ஆரோக்கியம் கெட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்த ராசியிலே முக்கியமாக ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கருவுற்றால் அதில் வெளியில் சொல்லக்கூடாது. மேலும் அந்த வளைகாப்பு சீமந்தம் போன்றவற்றை மிகவும் விசேஷமாக செய்யக்கூடாது. மிகவும் சிம்பிளாக வெளியே அரங்கில் மற்றவர்களுக்கு தெரியாமல் சிம்பிளாக செய்வது நல்லது. அன்னதானம் கொடுக்க இருந்தால் ஏதாவது கோயில்களில் அன்னதானம் கொடுக்கலாம். அதாவது சிவன் கோயில்களிலோ அல்லது ஹஸ்தம் நட்சத்திரமாக இருப்பதனால் பெருமாள் கோயில்களிலோ நீங்கள் அன்னதானம் கொடுக்கலாம். கிருஷ்ணர் கோயிலுக்கு சென்று கூட அன்னதானம் கொடுக்கலாம். அதன் மூலமாக கரு நன்றாக இருக்கும். அடுத்து இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருப்பதனால் பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் நீங்கள் இருக்கின்ற இடத்திலே வைப்பது நல்லது. அடுத்து ஒரு முறையாவது உத்தமர் கோயில், உத்தமர் கோயில் என்பது திருச்சி செல்லும் வழியில் இருக்கிறது. அங்கே மும்மூர்த்தி ஸ்தலம், அதாவது சரஸ்வதி பிரம்மா, பார்வதி பரமேஸ்வரன், லட்சுமி நாராயணன் மூவருக்கும் சன்னிதிகள் இருக்கிறது. அங்கே சென்று உத்தமர் கோயில் சென்று அங்கே இருக்கின்ற பெருமாளையும் சிவபெருமானையும் பிரம்மதேவனையும் வணங்கிவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாக ஹஸ்தம் பிறந்தவர்கள் இந்த வருடம் முழுமைக்கும் அறுபத்தைந்து சதவீத நன்மைகளை பெற்று நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக ஹஸ்தம் பிறந்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.